நண்பர்களே, Emflux அப்படிங்கிறது இந்தியாவை சேர்ந்த எலக்ட்ரிக் ஸ்போர்ட்ஸ் Bike வந்து உருவாக்கக்கூடிய ஒரு நிறுவனம். முதல் எலக்ட்ரிக் ஸ்போர்ட்ஸ் Bike இந்திய நிறுவனம் அப்படின்னே வந்து சொல்லலாம். இவங்க வந்து ஏற்கனவே வந்து Emflux 1 அப்படிங்கிற ஒரு பைக்கை வந்து உருவாக்கியிருக்காங்க. இந்த பைக்கை பார்த்தீங்க அப்படின்னா 2019 வந்து விற்பனைக்கு வந்துடும் அப்படின்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த Emflux 1 பைக்கில் பார்த்தீங்க அப்படின்னா அதிகபட்ச வேகம் வந்து 200 கிலோமீட்டர் பர் ஹவர். 0லேருந்து 100 கிலோமீட்டரை பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 3 செகண்ட்ஸில் வந்து நம்மளால் ரீச் பண்ண முடியும்னு வந்து சொல்கிறாங்க. ஒரு முறை வந்து சார்ஜ் பண்ணோம் அப்படின்னா ஹைவேஸை பொறுத்த வரைக்கும் 200 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் வந்து பயணிக்கலாம். அதுவே வந்து சிட்டியை பொறுத்த வரைக்கும் 150 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் பயணிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. 36 நிமிஷத்தில் வந்து 80% வந்து சார்ஜ் வந்து பண்ணிடலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த பைக்கோட அதிகபட்ச பவர் பார்த்தீங்கன்னா 71 பிரேக் ஹார்ஸ் பவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். 84 நியூட்டன் மீட்டர் டார்க் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். ஃப்ரேம் பார்த்தீங்க அப்படின்னா KTM பைக்குகளில் வரக்கூடிய டியூப்லர் ஸ்டீல் ட்ரெல்லிஸ் ஃப்ரேம் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுமே டிஸ்க் பிரேக் வரும். 300 மில்லிமீட்டர் டிஸ்க் வந்து ஃப்ரண்ட்டில், பேக்கில் பார்த்தீங்க அப்படின்னா 220 millimetre disc, dual channel ABS வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பைக்கோட வீல் பேஸ் பார்த்தீங்கன்னா 1395 மில்லிமீட்டர். இந்த பைக்கோட வெயிட் வந்து 169 கிலோகிராமு. பேட்டரிக்கு பார்த்தீங்க அப்படின்னா 5 வருஷம் வாரண்டி கொடுக்குறாங்க. இல்லைனா வந்து 1 லட்சம் கிலோமீட்டர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதேமாதிரி பைக்கோட வாரண்டி வந்து 5 வருஷம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த பைக்கில் வந்து 3 phase AC induction liquid cooled motor வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. 7 இன்ச்சு டிஸ்பிளே வந்து கொடுத்துருக்காங்க. அதில் வந்து GPS வசதி வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி வந்து மொபைல் ஆப் வந்து நம்ம பைக் கூட வந்து கனெக்ட் பண்ண முடியும். பைக் டு பைக் கனெக்டிவிட்டி வசதியும் வந்து கொடுத்துருக்காங்க. ரீஜெனரேட்டிவ் பிரேக்கிங் வசதியும் வந்து இந்த பைக்கில் வந்து கொடுத்துருக்காங்க. Emflux 1 பைக்கோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 5லேருந்து 6 லட்சம் ரூபாய் வரைக்கும் வரும் அப்படின்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா Emflux நிறுவனம் வந்து Emflux 2 அப்படிங்கிற ஒரு பைக்கையும் வந்து உருவாக்க போகிறாங்களாம். அதற்கான டீசர் சின்ன ஒரே ஒரு ஃபோட்டோ மட்டும் வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த ஃபோட்டோ வந்து பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா KTM நிறுவனத்தில் இருக்கக்கூடிய 1290 cc Duke bike மாதிரியான ஒரு அமைப்பில் வந்து இருக்குது. ஒரே ஒரு ஃபோட்டோ மட்டும் வெளியிட்டிருக்காங்க. இந்த Emflux 2 பைக்கை பார்த்தீங்கன்னா 2020 வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வருவோம் அப்படின்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க. Emflux 1 bike பார்த்தீங்கன்னா 2019 வந்து விற்பனைக்கு வந்துடும். எலக்ட்ரிக் பைக்கோட எண்ணிக்கை வந்து 2019க்கு பிறகு வந்து அதிக அளவில் இருக்கும் அப்படின்னு கவர்மெண்ட் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஸ்போர்ட்ஸ் பைக்கை இப்போலேருந்து உருவாக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பற்றின உங்களது எண்ணங்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.